விருதுநேர் மாவட்டம் ராஜபாளையம் பயனாகுளத்தில் நடக்க இருக்கின்ற ஆர்ப்பாட்டத்திற்கு அதாவது கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக அனுமதி கேட்கப்பட்ட தமிழக அரசு அதிகாரிகளை கண்டிக்கும் விதமாக தமிழக அரசு அதிகாரிகள் நேர்மையாக செயல்படாமல் பட்சமாக செயல்பட்டதை கண்டிக்கும் விதமாக வெள்ளாளர் மக்களை வஞ்சிக்கும் விதமாக செயல்பட்ட தமிழக அரசு அதிகாரிகளை பணி நீக்கம் செய்யும் விதமாக ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு அனுமதி கோரிய விஷயம் காவல்துறை மறுக்கப்பட்டது அனுமதி கொடுக்கல காரணம் என்னன்னா தமிழக அரசு தமிழக முதல்வர் மாண்பு முழுக்கும் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த பிரச்சனையில தனி கவனம் செலுத்தி விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகில் ஐனபுரம் கிராமத்தில் என்ன நடந்திருக்கு சுமார் அறுநூறு கிராமம் வாழக்கூடிய வீரக்குடி வெள்ளாளர் சமுதாய மக்களுக்கு நடந்த அநீதிகள் என்ன நேர்மையாக செயல்படாத அரசு அதிகாரிகள் என்ன அவர்கள் செயல்படாமல் இருந்ததுக்கு காரணம் என்ன எல்லாமே திராவிட மாடல் இங்கு அனைவரும் சமம் இங்கு விடியல் அரசு என்று கூறிக்கொண்டு ஆட்சி நடத்திக் கொண்டு இருக்கின்ற மாணவன் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கவனத்துக்கு நாங்கள் கொண்டு செல்கிறோம் இங்கு தொடர்ச்சியாக ஒரு சமுதாயம் வஞ்சிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்றால் அது வெள்ளாளர் சமுதாயம் என்பது தமிழக முதல்வருக்கு கவனத்துக்கு கொண்டு செல்ல நாங்கள் விரும்புகிறோம் ஒரு தார்மீகமான முறையில் சட்டப்படி நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுவதற்கு கூட இந்த ஆட்சியில் எங்களுக்கு அனுமதி கொடுக்கல காரணம் என்னன்னா உண்மை வெளிவந்து விடக்கூடாது இன்று அங்கு வாழ்கின்ற சில சமுதாய மக்களிடம் அரசு அதிகாரிகள் சிலர் பேசியிருக்காங்க நீங்க ஆர்ப்பாட்டமா பண்ணாதீங்க உண்மையிலே நடந்தது தப்பு தான் உண்மையிலே உங்க வீட்டை இடிச்சதுலாம் தப்பு தான் ஒரு அரசு அதிகாரி அவரோட அதிகாரத்தை துருப்பு பண்ணிருக்காங்க தவறாக பயன்படுத்தியிருக்காங்க ஒரு பட்டா இருக்க இடத்த ஏன் இடிக்கணும்னா இந்த வெள்ளாள சமுதாயத்தை சீண்டினா யார் கேட்போம் இதுதான் இங்க நடக்கின்ற அநீதிகள் வெள்ளாள சமுதாயத்துக்கு ஒன்றுன்னா உயிரை கொடுக்க நாங்க இருக்கிறோம் இந்த அரசுக்கு கவனத்தை கொண்டு செல்வதற்கு நாங்க இருக்கிறோம் அதுக்கு ஒரு காவல்துறை நாங்கள் வந்து வழக்கு போடுவோம் நாங்கள் வந்து சிறையில் தள்ளுவோம் என்று பயத்தை காட்டியுள்ளார்கள் இதே பல வழக்குகளை பல சிறைகளை நாங்கள் சந்திச்சிட்டோம் எங்களுடைய நோக்கம் எங்களுடைய இனம் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது தமிழக முதல்வர் அனைத்து சமுதாயத்திற்கும் பொதுவான முதல்வரா அல்ல இல்லை என்றால் பணபலம் படைபலம் அதிகார பலம் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் இந்த ஆட்சியில் அதிகாரிகள் செயல்படுகிறார்களா என்பது மட்டும்தான் இங்கு வாழ்கின்ற வெள்ளாளர் சமுதாய மக்களுக்கு முக்கியமான எண்ணம் விதைக்கப்படுகிறது தொடர்ச்சியாக இந்த வெள்ளாளர் சமுதாயம் வஞ்சிக்கப்பட்டு அரசியல் அதிகாரம் மட்டுமில்லை அவர்களுடைய அடையாளத்தை இழந்து இன்று கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சமுதாயத்தை அழித்து கொண்டு இருக்கின்ற அரசு அதிகாரிகளுக்கு இந்த அரசு பாடத்தை கற்றுக் கொடுக்க போகிறது தவறு தண்டனை கொடுக்குமா இந்த அரசு இல்லை என்றால் இந்த அரசுக்கு நாங்கள் புகட்ட வேண்டுமா என்பதுதான் வெள்ளாளர் சமுதாய மக்கள் மத்தியில் எழுகின்ற ஒரே எண்ணம் தமிழக முதல்வர் மாண்புகும் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒட்டுமொத்த வெள்ளாளர் இளைஞர்கள் சார்பாக ஒட்டுமொத்த வேளாளர் சமுதாயம் சார்பாக வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஒரே ஒரு வேண்டுகோள் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகில் அயனாபுரம் கிராமத்தில் நடந்தது என்ன ஒரு நீதி விசாரணை வேண்டும் எதற்காக அங்கு வாழ்கின்ற பட்டா நிலத்தில் வாழ்கின்ற மக்களின் இருப்பிடத்தை இழிக்க வேண்டும் ஒருதலையாக செயல்படுகின்ற அரசு அதிகாரிகளுக்கு என்ன நிர்பந்தம் யாரு அவர்களை செயல்பட விட்டால் அவர்களுக்கு பின்னாடி இருக்கின்ற பலம் என்ன இதை தமிழக அரசு தனி கவனத்தில் எடுத்து தவறாக செயல்பட்ட தவறாக அரசு அதிகாரத்தை பயன்படுத்திய அரசு அதிகாரிகளை உடனடியாக பணி செய்து வெள்ளாளர் சமுதாயத்தை ஏளனமாக பற்ற வெள்ளாளர் சமுதாயத்தை வஞ்சிக்கின்ற அரசு அதிகாரிகளை உடனடியாக பணிநீக்கம் செய்ய வேண்டும் இல்லை என்றால் இந்த பிரச்சனையை இதை நாங்கள் நிறுத்த மாட்டோம் மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு இதுவே முதல் புள்ளியாக இருக்கும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு நாளை ஆர்ப்பாட்டம் நடக்கவில்லை என்றால் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக விருதுநகர் மாவட்டத்தில் மட்டுமின்றி வெள்ளாளர் மக்கள் வாழ்கின்ற அனைத்து மாவட்டத்திலும் இந்த விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் பக்கத்தில் இருக்கின்ற அயனாபுரம் கிராமத்திற்காக நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம் நடக்கும் அரசு அதிகாரிகளை நாங்கள் கவனத்தில் செல்வோம் இந்த காவல்துறை ஒருதலை பட்சமாக செயல்பட்டு இருக்கின்ற ஒரு சில அதிகாரிகளால ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் தவறான ஒரு பேரை உருவாக்குகின்றது காவல்துறை என்பது பொதுவாக செயல்பட வேண்டும் அனைத்து சமுதாயத்திற்கும் உரிய ஒரு அதிகாரி தான் காவல்துறை தனிப்பட்ச தனி தனிப்பட்ட முறையில் ஒருதலை பட்சமாக செயல்படுவது வந்து அரசு அதிகாரிகள் கிடையாது அதனால் தமிழக முதல்வர் தமிழக அரசு இதனை கவனத்தில் எடுத்து விருதுநகர் மாவட்ட ஆட்சியாளர் இதனை முழுமையாக கவனத்தில் எடுத்து உடனடியாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு வர வேண்டும் என்பது ஒட்டுமொத்த வெள்ளாளர் சமுதாய மக்களின் கோரிக்கையாக வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்பு செயலாளர் பந்தல் ராஜாவின் கோரிக்கை வைக்கிறேன்